Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் கடவுள் சாலமோனுக்கு இரண்டாம் முறையாக தோன்றுதல் மற்றும் சாலமோனின் ஏனைய அரிய செயல்கள் பற்றி நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் சாலமோனின் வீழ்ச்சி பற்றி சிந்திப்போம். அரசர் சாலமோன் ஆண்டவரை அன்பு செய்தார். அவரின் கட்டளைகளின்படியும் நியமங்களின்படியும் நடக்க விரும்பினார். அதே வேளையில் அவர் அயல் நாட்டு பெண்கள் மேல் காதல் கொண்டு அவர்களில் பலரை திருமணம் செய்கின்றார். எகிப்தின் பார்வோனின் மகளை திருமணம் செய்தார். அவளை மட்டுமல்ல, மோவாபியர், ஏதோமியர், அம்மோனியர், சீதோனியர், இத்தியர் ஆகிய பல நாட்டு பெண்களையும் திருமணம் செய்கின்றார். பண்டைய மேற்காசிய நாடுகளில் அண்டை நாடுகளுடன் உறவுடன் இருப்பதற்காக திருமண உடன்படிக்கைகள் செய்யப்பட்டன. இந்த திருமணங்கள் அரசியலில் ஒரு கூட்டணியை உருவாக்கின. பெருநகரங்கள், சிற்றரசுகள், குலங்கள் அல்லது நாடுகள் தங்களுடைய பாதுகாப்பிற்காகவும் வணிக தொடர்புகளுக்காகவும் அண்டைய நாடுகளுடன் உறவுகள் ஏற்படுத்த விரும்பினால் திருமண உடன்படிக்கைகள் செய்வது வழக்கமாக இருந்தது. சிற்றரசர்கள் தங்கள் மகள்களை அரசருக்கோ அல்லது இளவரசர்களுக்கோ மணம் செய்து வைப்பது அரசர் மீது அவர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகவும் இருந்தது. தாவீதின் வாழ்க்கையை ஆய்வு செய்தால் அவர் அரசராக அரியணை ஏறுவதற்கு முன்பே பல பெண்களை மணந்து அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தன்னை வலுப்படுத்தி கொண்டதை நாம் அறிய முடியும். உதாரணமாக, சவுலின் மகளான மீக்காலை திருமணம் செய்ததன் வழியாக அரச குடும்பத்தோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறார். நாபாலின் மனைவியான அபிகாயிலை மணம் செய்வதன் வழியாக எபிரோனின் நிலப்பரப்பும் ஏராளமான செல்வங்களும் அவருக்கு கிடைக்கின்றன. இஸ்ரேலை சார்ந்த அகினோவாம் என்பவரை திருமணம் செய்வதன் வழியாக மெகிதோ மற்றும் பெத்சான் பகுதிகளில் வாழ்ந்த மக்களோடு தொடர்புகள் வருகின்றன. இந்த உறவு தொடர்புகள் தாவீதை அரசராக்குவதற்கு குலத் தலைவர்களின் ஆதரவு கிடைக்கச் செய்கிறது. அதை போல சாலமோனின் பல மனைவியரும் வைப்பாட்டியரும் அவருடைய செல்வத்தையும் ஆற்றலையும் அடுத்தவர்களுக்கு அறிவிக்கும் ஒன்றாக இருந்தார்கள் என நாம் கூறலாம். அரசர்கள் நூலின் தொகுப்பாசிரியர்களான இணை இணைச்சட்ட ஆசிரியர்களின் ஒரு சிறப்பு கவனம் வேற்றினத்தவருடன் செய்யும் திருமண உறவாக இருந்தது. வேற்றினத்தவருடன் திருமண உறவு கொள்வது சிலை வழிபாட்டிற்கும் வேற்று தெய்வங்களை வணங்குவதற்கும் அவர்களை தூண்டலாம் என அவர்கள் நினைத்தனர். எனவே வேற்றின பெண்களை மணக்க வேண்டாம் என்பதை கடவுளின் கட்டளையாக கற்பித்தனர்.
நீங்கள் அயல் நாடுகளிலிருந்து பெண் கொள்ளவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். ஏனெனில் அவர்கள் தங்கள் தெய்வங்களை வணங்கும்படி உங்கள் உள்ளங்களை மயக்கி விடுவார்கள் என ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு கூறியதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாலமோனின் திருமணங்கள் இந்த கட்டளைக்கு எதிரானவையாக உள்ளன. சாலமோனுக்கு எழுநூறு அரசகுல பெண்கள் மனைவியராகவும் முன்னூறு பெண்கள் வைப்பாட்டியராகவும் இருந்தார்கள் என வாசிக்கிறோம். இவர்களால் சாலமோன் தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். இஸ்ரேல் மக்கள் யாவே கடவுளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் வேற்றினத்தவரின் தூண்டுதல்களுக்கு ஆளாகக்கூடாது. வேற்றின பெண்களை மணந்தால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளை தாயானவள் தன்னுடைய நம்பிக்கையில்தான் வளர்ப்பாள். அதனால் இஸ்ரேல் மக்களின் உடன்படிக்கை உறவில் தளர்ச்சி ஏற்படும். சாலமோனின் வாழ்வில் அதுதான் ஏற்படுகிறது. முதுமை காலத்தில் சாலமோன் தன் மனைவியரின் தெய்வங்களை பின்பற்ற தொடங்கிவிட்டார். தாவீதின் உள்ளத்தைப் போல் ஆண்டவராகிய கடவுளுக்கு அவர் உள்ளம் முழுவதுமாக பணிந்திருக்கவில்லை. சாலமோன் சீதோனியரின் தேவதையான அஸ்தரோத்தையும் அம்மோனியரின் அருவருப்பான மில்கோமையும் வழிபட ஆரம்பித்தார் என நாம் பார்க்கிறோம். தாவீதின் வழியிலிருந்து விலகிய சாலமோன் ஆண்டவரின் கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. தாவீதின் வழிமரபு தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்கு அவர்கள் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், அவருடைய நியமங்களின்படி வாழ வேண்டும், ஆண்டவரை மட்டுமே வழிபட வேண்டும் என்பதை ஆண்டவர் பல நேரங்களிலும் அவர்களுக்கு கூறியிருந்தார். எனவே சாலமோனின் செயல்கள் ஆண்டவருக்கு கோபத்தை ஏற்படுத்தும், தண்டனையை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. சாலமோன் ஆண்டவரின் பாதையிலிருந்து விலகி நடப்பதில் ஆண்டவருக்கும் விருப்பமில்லை. எனவே ஆண்டவர் சாலமோனுடன் மீண்டும் பேசுகிறார். நான் உன்னோடு செய்த உடன்படிக்கையையும் நான் உனக்கு விதித்த நியமங்களையும் மீறி நீ இவ்வாறு நடந்து கொண்டதால் உன் அரசை உன்னிடமிருந்து பறித்து அதை உன் பணியாளருள் ஒருவனுக்கு நான் கொடுக்கப் போவது உறுதி என கூறுகிறார். இங்கே ஆண்டவரின் வார்த்தைகள் சாலமோனுக்கு நேரடியாக கூறப்படுகின்றன, இறைவாக்கினர்கள் வழியாக கூறப்படவில்லை. ஆண்டவர் இன்னும் ஒன்றை கூறுகிறார். கடவுள் சாலமோனுக்கு கொடுக்க இருக்கும் தண்டனையை அவர் உடனே செய்ய மாட்டார், மாறாக சாலமோனின் மகனின் காலத்தில் செய்வார். அரசு வீழ்ச்சியடையும். ஆனால் தாவீதின் பொருட்டு இஸ்ரேலில் ஒரு குலம் தாவீதின் வழிமரபினர் ஆட்சியின் கீழ் இருப்பர்.
பத்து குலங்கள் சாலமோனின் எதிரியின் கையில் ஒப்படைக்கப்படும் என்கிறார். அவர்களை தன் மக்களாக தேர்ந்து கொண்டார். அவர்களோடு உடன்படிக்கையும் செய்தார். அவர்கள் உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கும் வரைதான் ஆண்டவரின் பாதுகாப்பும் பராமரிப்பும் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் வழி வழி தவறி நடந்தால் தண்டனை பெறுவார்கள். அதைத்தான் சாலமோனின் வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். சாலமோனின் ஆட்சியின் இரண்டாவது பகுதியில் சாலமோனுக்கு பல எதிரிகள் உருவாவதை நாம் பார்க்கிறோம். முதலில் ஏதோமியனான அதாது என்பவன் சாலமோனுக்கு எதிராக எழுகிறான். ஏதோம் மன்னர் குலத்தைச் சேர்ந்த இவன் தாவீது ஏதோமியர்களை அழித்த போது எகிப்திற்கு தப்பியோடி அங்கே வாழ்ந்தவன். இப்போது இஸ்ரேலுக்கு திரும்பி வந்து சாலமோனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்றான். இந்த கிளர்ச்சி இஸ்ரேலுக்கு சொந்தமான நகரங்கள் அல்லது கிராமங்களை கொள்ளையடிப்பதாக இருக்கலாம். விவிலியத்திற்கு வெளியில் அதாவது பற்றிய செய்திகள் எதுவும் இல்லை. இரண்டாவதாக சிரியாவை சார்ந்த ரேசோன் என்பவனும் சாலமோனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்றான். அவனும் தாவீதின் காலத்தில் பாதிக்கப்பட்டவன். சிரியாவுக்கு தப்பியோடி அங்கே அரசனாகின்றான். இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து தீங்கிழைக்கின்றான். மூன்றாவதாக சாலமோனின் பணியாளருள் ஒருவனான யெரொபெயாம் சாலமோனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்றான். யெரொபெயாம் யோசேப்பின் குலத்திலிருந்து சாலமோனுக்காக கட்டாய வேலை செய்வ கட்டாய வேலை செய்ய வந்தவர்களை கண்காணிக்கும் பொறுப்பில் இருந்தவன். இறைவாக்கினர் அகியா வழியாக ஆண்டவர் அவனிடம், இதோ நான் சாலமோன் கையினின்று அரசை பறித்து பத்து குலங்களை உனக்கு அளிக்கப் போகிறேன் என கூறியிருந்தார். இதை அறிந்த சாலமோன் யெரொபெயாமை கொல்ல வழி தேடினார். அவன் எகிப்துக்கு தப்பியோடி மன்னன் சீசாக்கிடம் தஞ்சம் புகுந்து அங்கேயே வாழ்ந்து வந்தான். அரசன் சாலமோன் இறந்ததை கேள்விப்பட்டு இஸ்ரேலுக்கு திரும்பி வந்து கிளர்ச்சியை தொடங்கினான். யெரொபெயாம் ஆண்டவரால் அரசனாக நியமிக்கப்பட்டவனாக வருகிறார். ஆண்டவர் சாலமோனுக்கு கூறிய செய்திகள் அனைத்தையும் யெரொபெயாமுக்கும் கூறுகிறார். இனி நாடு இரண்டாக பிரிக்கப்படும். பத்து குலங்களுக்கு யெரொபெயாம் அரசனாவான். யூதா குலம் மட்டும் தாவீதின் வழிமரபில் வருகின்ற அரசனின் ஆட்சியின் கீழ் இருக்கும். யூதாவின் ஆட்சி தொடர்வதற்கு ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதி அடிப்படையாக இருக்கிறது. தாவீதின் பொருட்டே ஆண்டவர் யூதாவின் ஆட்சியை அனுமதிக்கிறார். பத்து குலங்கள் யெரொபெயாம் ஆட்சியின் கீழும் ஒரு குலம் சாலமோனின் மகன் ஆட்சியின் கீழும் இருப்பர் என ஆண்டவர் கூறுவதாக இறைவாக்கினர் அகியா குறிப்பிடுகின்றார். அப்படியென்றால் இஸ்ரேலின் பன்னிரு குலங்களில் ஒரு குலம் என்ன ஆனது என்ற கேள்வி எழுகிறது. பெரும்பாலான அறிஞர்களின் கருத்துப்படி இந்த எண்ணிக்கை எல்லா குலங்களையும் உள்ளடக்கிய ஒரு அடையாளம் மட்டுமே.
ஏற்கனவே ஒரு சில குலங்கள் வேறு குலங்களுடன் ஐக்கியமாகிவிட்டன. உதாரணமாக சிமியோன் மற்றும் லேவி குலத்தினர் யூதா குலத்துடன் ஐக்கியமாகிவிட்டனர். நாடு பிரிந்து பத்து குலங்களின் அரசனாக ஆளுகின்ற யெரொபெயாமின் ஆட்சி நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் யெரொபெயாம் ஆண்டவரின் நியமங்களின்படி நடக்க வேண்டும். நான் கட்டளையிடும் அனைத்தையும் கேட்டு என் வழிகளில் நடந்து என் ஊழியன் தாவீது செய்தது போல் என் நியமங்களையும் வழிமுறைகளையும் கைக்கொண்டு எனக்கு ஏற்புடையதை செய்தால் நான் உன்னோடு இருப்பேன். தாவீதின் குடும்பத்தைப் போல உன் குடும்பத்தையும் நிலைநாட்டி இஸ்ரவேலை உன்னிடம் ஒப்படைப்பேன் என்கிறார். இந்த வார்த்தைகள் இணைச்சட்ட ஆசிரியரின் வார்த்தைகள். யெரொபெயாமின் ஆட்சி நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அவர் தாவீதைப் போல ஆண்டவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் வருகின்ற அரசர்கள் அனைவருக்கும் தாவீது எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறார். அவரது நடத்தை உதாரணமாக உள்ளது. ஆண்டவருடைய பாதை எல்லா காலத்திலும் குறுகலான பாதைதான். அவருடைய கட்டளைகளின்படியும் நியமங்களின்படியும் நடப்பதுதான் அவருடைய மக்கள் பயணிக்க வேண்டிய பாதை. ஒரு அரசனை பற்றிய செய்தியை பதிவு செய்கையில் அவருடைய இறப்பு பற்றிய செய்தியுடன் நிறைவு செய்வதுதான் பொதுவான ஒரு பழக்கம். சாலமோனின் இறப்பு பற்றிய செய்தியுடன் அவர் செய்த ஏனைய செயல்களை பற்றிய செய்திகளுக்கு ஆதாரமாக சாலமோனின் வரலாற்று நூல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த நூல் இப்போது நம் கைகளில் இல்லை. எனவே விவிலியத்தில் சாலமோனை பற்றி எழுதப்பட்டுள்ள செய்திகள்தான் அவரை பற்றி நமக்கு கிடைக்கும் இறுதியான செய்திகள். வரலாற்றில் அரசர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களின் வெற்றி தோல்விகள், அவர்களின் சாதனைகள், கடவுளோடு அவர்களுக்குள்ள தொடர்புகள் போன்றவற்றை அறிந்து கொள்வதற்கு அரசர்களை பற்றிய வரலாற்று குறிப்பேடுகள் மிகவும் அவசியம். சாலமோனின் வரலாற்று நூல் நமது கைகளுக்கு கிட்டாதது அவரை பற்றி முழுமையாக நாம் அறிந்து கொள்வதற்கு தடையாக உள்ளது. சாலமோன் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார் என கூறப்படுகிறது. அவருடைய தந்தை தாவீதும் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார் என்பது நமக்கு தெரியும். சாலமோன் தாவீதின் நகரிலே அவரது முன்னோர்களுடன் அடக்கம் செய்யப்படுகின்றார். அரசர்களை பற்றி பதிவு செய்கையில் இந்த பாட அமைப்புதான் பெரும்பாலான யூதா யூதாவின் அரசர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. சாலமோனுக்கு பிறகு அவரது மகன் ரெகபெயாம் யூதாவை ஆட்சி செய்கின்றார். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.